இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது வந்து சாயங்கால நேரத்தில் நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னா, நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அவிச்ச முட்டை. அதை வந்து நம்ம கேரட் துருவரில் வச்சு நல்லா அப்படியே பொடியாக து துருவி எடுக்கணும். இந்த மாதிரி துருவினா நல்லா ஈஸியாக துருவிடலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவுனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா பூவாக வந்துடும். அதை நல்லா வெள்ளை கருவையும் மஞ்சள் கருவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிடணும். மாற்றினதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து கால் கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், அதுவும் நல்லா பொடியாக, எதுனாலும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொ கொத்தமல்லி, அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு துண்டு இஞ்சி, அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து மாங்காய் பவுட்ருன்னு சொல்லுவாங்க, அது போட்டிருக்கேன். அது இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா வேண்டாம். மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், இது தேவையான உப்பு போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது வந்து நம்ம முட்டை சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதை வச்சு நல்லா முதல் நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு நல்லா இந்த ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கிடணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருந்துடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு சின்ன உருண்டையாக இந்த மாதிரி ஒரு கோழி முட்டை சைஸ் அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்து நம்ம அதை வந்து உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டி எடுக்கணும். இந்த வடைக்கு தட்டுவோமே அதே மாதிரி நல்லா தட்டி எடுத்துடணும். நல்லா சுற்றி இருக்கிறத நல்லா ச அமைக்கி விட்டு நல்லா இந்த மாதிரி செஞ்சு வடைக்கு தட்டுற மாதிரி எடுத்து இந்த மாதிரி வச்சிடணும். இருக்கிற இருக்கிற இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். ஒரு ஒரு தட்டில் செஞ்சு வச்சிடலாம். செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தவால எண்ணெயை ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம அதை செஞ்சு தட்டி வச்சதை கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்துட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சுருக்கேங்க. இது மெதுவாகவே பொரியணும். அப்படி பொரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் மாற்றி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் ஒன்று ஒன்று போல் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி எடுத்துடலாம். இது வந்து ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம எவ்வளோ செஞ்சாலும் அது அவங்க கொண்டா கொண்டான்னு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம போதும்னு சொன்னாலும் அவங்க கொண்டா கொண்டான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.